ஹாய் வெல்கம் முளைக்கட்டிய உணவுகளின் பயன்களை பற்றி பார்க்க போகிறோம் ஒரு நாளைக்கு மூன்று வேலை முடியாவிட்டாலும் ஒரு வேளையாவது இயற்கை உணவை உட்கொண்டு வந்தால் அதன் பிறகு பாருங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை பச்சை பயிறு கொண்டை கடலை வெந்தியம் எள்ளு வேர்க்கடலை சூரியகாந்தி விதை வெள்ளரி விதை கொள்ளு மற்றும் கருப்பு உளுந்து போன்ற தானியங்களை வீட்டிலேயே முளைக்கச் செய்து சாப்பிடுவதுதான் தானிய உணவு எனப்படும் இயற்கை உணவாகும் இந்த தானியங்களை நன்றாக கழுவி எட்டு மணி நேரம் ஊற வைத்து பின் ஈரமான பருத்தி துணியில் சுற்றி வைத்து விட்டால் எட்டு பத்து மணிக்குள் தானியம் முளைவிட்டு இருக்கும் இந்த தானிய உணவானது ஆரோக்கியத்தையும் அளவற்ற சக்தியையும் அள்ளித்தரும் மலிவான உன்னதனமா உன்னத உன்னதமான உயிர் உணவு இதன் பயனை உணர்ந்து கொண்டால் கட்டாயம் உங்கள் குடும்ப உணவாகவே மாறிவிடும் இந்த உணவின் மூலம் புரதம் கால்சியம் சோடியம் இரும்பு சத்து பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்றவை கூடுதலாக கிடைப்பதுடன் விட்டமின் ஏ பி ஒன் மற்றும் பி டூ போன்றவைகளும் அபரிமிதமாக கிடைக்கிறது முளைவிட்ட பச்சை பயறு சாப்பிட்டால் சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் இருக்கும் முளைவிட்ட கோதுமை சாப்பிட்டால் புற்றுநோய் மட்படும் முளைவிட்ட எள்ளு சாப்பிட்டால் ஒல்லியானவர்களுக்கு உடல் போ போடும் பார்வை மேம்படும் முளைவிட்ட கொண்டை கடலையை விளையாட்டு வீரர்கள் மற்றும் கடினமான உடல் உழைப்பாளிகள் அதிகம் சாப்பிடலாம் காரணம் தங்களது சக்தி குறையாமல் பார்த்து கொள்ளலாம் முளைவிட்ட கருப்பு உளுந்து தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கச் செய்யும் முளைவிட்ட கொள்ளு சாப்பிட்டால் உடல் பருமன் குறையும் மூட்டு வலி தீரும் எந்தவித நோய்களும் வராமலும் தடுக்க தடுக்கும் சக்தியும் இந்த முளைவிட்ட தானியங்களுக்கு அதிகம் உண்டு இது போன்று முளைகட்டிய தானியங்களை பயன்படுத்தி பயன்பெறுங்கள் இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ வாட்சிங் ஃபார் ஏ டு விசட் இன்ஃபோ